சவுதியில் ஏற்பட்ட கடுமையான வெப்ப அலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி முன்னூறை தாண்டியுள்ளதாக அந்நாட்டின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சவுதி அரேபியாவின் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின்படி மெக்காவில் வெப்பநிலை ஐம்பத்தி ஓரு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் உலகமெங்கிலும் இருந்து புனித Hajj யாத்திரையை மேற்கொள்ள மக்காவிற்கு வரும் Hajj பயணிகள் வெப்ப அலையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பேசிய அந்நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் ஃபகத் அல் ஜலாஜல், நடப்பாண்டில் சுமார் பதினெட்டு லட்சம் யாத்ரிகள் Hajj பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் அதில் முக்கால்வாசிக்கும் மேற்பட்டவர்கள் முறையான அனுமதி பெறாதவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிறப்பு Hajj விசா மற்றும் முறையான ஆவணங்கள் இல்லாமல் Hajj செய்வதற்காக சவுதி அரேபியாவிற்கு பல நாடுகளிலிருந்தும் மக்கள் வருவதாகவும் அதுதான் அதிகப்படியான உயிரிழப்புகளுக்கும் கூடாரங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசல்களுக்கும் காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் Hajj பயணிகளின் நலனை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை சவுதி அரேபியா தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவித்த அவர், அனுமதி இல்லாத ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட யாத்ரிகள் உட்பட அரை மில்லியன் யாத்ரிகர்களுக்கு சவுதி அரேபியாவின் சுகாதாரத்துறை முறையான சிகிச்சை அளித்ததாகவும் தெரிவித்தார். இன்னும் சிலர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இறந்தவர்களுக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்றும் அவர்களுக்காக பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் எகிப்து நாட்டைச் சார்ந்த அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேரும், இந்தோனேஷியாவில் இருநூறு பேரும், இந்தியர்கள் தொன்னூற்றி எட்டு பேரும் அடங்குவதாக சவுதி அரேபியா உறுதி செய்துள்ளது. மேலும் ஹஜ்ஜுக்கு முன் சவுதி அதிகாரிகள் நூறாயிரக்கணக்கான அங்கீகரிக்கப்படாத யாத்ரிகர்களை மக்காவிலிருந்து அகற்றியதாகவும் முறையான ஆவணங்கள் இல்லாமல் பயணிகளை Hajj யாத்திரைக்கு அழைத்து வரும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சவுதி எச்சரித்துள்ளது.